ராகு கேதுக்கள் சந்தியில் இருந்தால் இரண்டு திருமணம் அல்லது இரண்டாம் திருமணம் அமையும் ஜாதக அமைப்பு. அதாவது திருமணத்தில் தடை, திருமண பந்தத்தில் ஈடுபாடு இன்மை, திருமண விஷயத்தில் அதாவது நிச்சயம் பட்டு நிச்சயம் ஏற்பட்டு அது அது மூலிமா திருமணம் நின்று இருக்கும், திருமண பண்ண பிறகு சண்டை சச்சரவு, திருமண வாழ்க்கையில் பிரிவு, அதாவது கொஞ்ச காலங்கள் வாழ்ந்திருப்பாங்க அதுக்கப்புறம் பிரிஞ்சிருப்பாங்க, திருமண வாழ்ந்து அதுக்கப்புறம் நிரந்தர பிரிவு, அப்புறம் முறைப்படி திருமணம் பண்ண பிறகு அவங்க வந்து டைவர்ஸ் வாங்கி திருமணம் வந்து பிரிஞ்சிருப்பாங்க, அந்த திருமண வாழ்க்கை வந்து கசப்பு. இப்போ திருமண முறிவு பெற்று இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இன்று வந்து எதற்கு எப்பொழுது எப்படிப்பட்ட கிரக இணைவுகள் இருந்தால் இதெல்லாம் நடக்குதுன்றத இன்றைக்கி இந்த பிருகுநந்தி நாடி மூலியமாக மிக தெளிவாக தெரிய தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பராசர முறையிலோ வேத முறையிலையோ இல்லை பாரம்பரிய முறையிலையோ வந்து லக்கணங்கள் வந்து மிக மிக அவசியம் சொல்லுவோம். ஆனால் பிருகுநந்தி நாடி முறையில் வந்து லக்கணங்கள் வந்து அவசியம் கிடையாது. லக்கணம் ஒன்றதை ஒன்று தேவைப்படாது. ஏன்னா இந்த கலியுகத்தில் ராகு கேது சனி இந்த மூன்று கிரகத்தை வச்சே முழுமையாக பலன்களை எடுத்து சொல்லலாம். அதுவும் கூட வந்து குருவையும் சேர்த்துக்கணும். ஏன்னா அது எப்போ நடக்க போகுதுன்றத அந்த குரு வந்து நல்லா தெளிவாக எடுத்து சொல்லிடுவார். பிருகுநந்தி நாடியில் வந்து லக்கணங்களுக்கு அவசியமே கிடையாது. இந்த டேட்டில் நீங்கள் பிறந்திருக்கீங்க தோராயமாக இப்போ ஆறு பத்துக்கு பிறந்திருக்காருன்னா ஆறே கால் கூட சொல்லலாம், இல்லை ஆறு அஞ்சு ஆறு இருபது அந்த ஒரு முன்ன பின்ன ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கூட சொல்லிடலாம். ஆனால் அந்த டேட்டு அவசியம், டைம் வந்து தோராயமான டைம் இருந்தாலே போதும் பிருகுநந்தி நாடி முறையில். இப்படி ஒரு ஜாதகத்தை அப்படி திறந்த உடனே ராகு எங்கே இருக்காங்க, கேது எங்கே இருக்காங்க, சனி எங்கே இருக்காரு, குரு எங்கே இருக்காரு, அவருடைய ஜாதகத்தில் வேலையே முடிஞ்சது. மற்ற கிரகங்களுடைய கிரக பார்வை எந்த திசையை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கு, எந்த நட்சத்திரத்து மேலே, இதுதான் வந்து பிருகுநந்தி நாடி முறையில் வந்து மிக துல்லியமாக பலன் வரத்துக்கு. அது வந்து பரிவர்த்தனையில் இருக்கா, வக்கரம் பெற்று இருக்கா, இந்த ஐந்து தன்மையை மிக மிக துல்லியமாக எடுத்து வச்சுட்டு ராகு கேது என்ற கிரகம் சந்தியில் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். முத எடுத்த உடனே ஒரு திருமண விஷயத்துக்கு திரு பிரச்சனையில் வந்திருக்காங்கன்னா எடுத்த உடனே ராகு கேதுக்கள் வந்து சந்தியில் இருக்கான்னு பார்க்கணும். என்ன சந்தினா என்னங்கன்னா, இப்போ மேஷ ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் நடுவில் ஒரு ஒன்றரை டிகிரி ஒன்றரை டிகிரி, அதாவது இந்த கடைசி பாதத்திலையும் மே ரிஷபத்தினுடைய முதல் பாதத்திலையும் இரண்டு டிகிரிக்குள்ளே இருந்ததுன்னா, ஒரு டிகிரி ஒன்றரை டிகிரி ரெண்டு டிகிரி இருந்தால் அதுதான் சந்தி. மே மேஷம் ரிஷபத்துக்கு நடுவில் இதில் வந்து ஒன்றரை டிகிரி இதில் ஒன்றரை டிகிரி, மொத்தம் மூணு டிகிரி. மூணு டிகிரி தான் ஒரு பாதம். மூணு டிகிரி இருபது நாழி இருபது விகலை.
இந்த அமைப்பில் இருக்கிறது தான் வந்து என்ன சொல்கிறோம், சந்தியில் இருப்பது அப்படின்னு. ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, அது பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ராகு கேது வந்து எங்கே இருக்கிறாங்க? மிதுனத்துக்கும் கடகத்துக்கும் சந்தியில். ஒன்று மிதுனத்தில் கடைசி புள்ளியில் இருக்கிறது, இல்லை கடகத்தில் முதல் புள்ளியில் இருக்கிறது. இந்த மாதிரி அமைப்பில் ஒரு ஜாதக ஜாதகர் இருக்கார், இல்லை ஒரு ஜாதகி இருக்காங்கன்னு வச்சுக்க, அவங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் ஒன்று ஆயி, அது இல்லாமல் சீக்கிரமாக வர திருமணம் பண்ணியிருப்பாங்க. பத்தொம்பது வயசு, இருபது வயசு, பதினெட்டு வயசு முடிஞ்ச உடனே திருமணம் பண்ணி வைக்கிறது, அப்புறம் காதல் திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இந்த விஷயத்தெல்லாம் வந்து மற்ற கிரகங்களுடைய இணைவை வச்சு சொல்லலாம். ஆனால் முதல்ல எடுத்த உடனே ராகு கேதுக்கள் சந்தியில் இருந்தால் அவங்க சீக்கிரம் திருமணம் பண்ணி அடுத்த திருமணத்துக்கு ரெடி ஆகிடுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது வந்து மற்ற கிரகங்களுடைய இணைவு சேர்க்கும் பார்க்கும் பொழுது, சரிங்க ஐயா, சில ஜாதகத்தில் ஒரு ஆயிரம் ஜாதகத்தில் ஒன்று இந்த மாதிரி இணைவு இருந்து ஒரே திருமணத்தோடு இருப்பாங்க. அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பார்க்கும்பொழுது, அவங்களுடைய ஆப்போனண்ட் ஜாதகத்தை பார்க்கும்போது அதை கொண்டுட்டு போகிற ஜாதகமாக இருக்கும் இல்லையா? அதாவது தனக்கு வாழ்க்கை இப்படி தான், அந்த மாடு எங்கே வேணாலும் மேய்ஞ்சிட்டு வரட்டும், நமக்கு அதை பற்றி கவலை கிடையாது, அது மேய்ஞ்சிட்டு மறுபடியும் பட்டிக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆப்போனண்ட் ஜாதகராக இருந்தால், இல்லை ஆப்போனண்ட் ஜாதகியாக இருந்தால், அந்த வாழ்க்கையில் கண்ணை மூடிக்கிட்டு அது பயணம் பண்ணிடும். ஏன்னா இப்பொழுது தான் டிஜிட்டல் உலகத்தில் வந்து தவறுகள் செய்யும் பட்சத்தில் ஒரு மணி நேரத்தில் ஒன்றரை மணி நேரத்தில் ஒரு திருடனை பிடிக்கிறாங்க. ஆதி காலத்தில் அப்படிலாம் கிடையாது. ஒரு திருடனை போய் பிடிக்கணும்னா போலீஸ் ஸ்டேஷனில் எழுதி கொடுத்து ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு வருடம் அந்த மாதிரி உங்களுக்கே தெரியும். கேஸு வந்து முடியறதுக்கே பல ஆண்டுகள் இழுப்பாங்க. ஆனால் இப்பொழுதெல்லாம் வந்து உடனுக்குடன் வந்து தீர்ப்பு வந்து கிடைக்குது, அவ்வளோதான். இந்த காலகட்டத்திலையும் கொஞ்ச நாள் இருக்குது, ஆனால் முற்காலத்தில் இருந்த மாதிரி அப்படி கிடையாது. அதுபோல் இருக்கும்போது ராகு கேது சந்தியில் இருக்கும் பட்சத்தில் இரண்டு திருமணம் அமையும், இல்லைன்னா இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான நபராக இவர் காணப்படுவார். இது இல்லாமல் இப்போ வந்து சுக்கிரன் தான் ஜாதகி, செவ்வாய் தான் வந்து கணவன். அதாவது ஆணுக்கு வந்து சுக்கிரன், பெண்ணுக்கு வந்து செவ்வாய். இந்த கிரகத்தையும் பார்க்கப்பட வேண்டும் திருமணத்துக்கு. இது என்ன பண்ணும், சுக்கிரன் வக்கரமாகி இருந்தாலோ இல்லை வக்கர கிரகங்களாக சொல்லக்கூடிய ராகு கேதுக்களுடைய தொடர்பு இருந்தாலோ, இல்லைன்னா வக்கர கிரகங்கள் ஐந்து கிரகங்கள் வந்து வக்கரமாகும். எது எது? செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ஐந்து குஜாதி ஐவர்கள். இவங்க வந்து சுக்கிரன் கூட வக்கரம் பெற்று இருந்தாலோ இது என்ன ஆகும், அதே சேம் கண்டிஷன் தான். எந்த எதுக்கு ராகு கேதுக்கள் சந்தியில் இருந்தால் என்ன பிரச்சனை இருக்குமோ அதே சேம் பிரச்சனை தான் இருக்கும். சரிங்க ஐயா, இப்படி இந்த ஜாதகங்கள் இருக்குது, இது எப்பொழுது நடக்கும் அதை பார்க்கணும்ல. எல்லா டைம்லும் இது நடந்துருமா அப்படின்னா அது அதையும் அந்த ஜாதகத்தில் பிரிக்கும் பொழுது உங்களுக்கு கோச்சாரத்தில் ராகு கேதுக்கள் போகும். பிறப்பு ஜாதகத்திலே உங்களுக்கு சுக்கிரன் ராகு கேதுக்கள் சம்பந்தம், இல்லைன்னா சுக்கிரன் வக்ரமான கிரகங்களோட சம்பந்தம் இருக்கும்போது கோச்சாரத்தில் இவங்க வக்ரமாகி வந்துட்டு இருக்காங்கல்ல, சனியோ இல்லை ராகுவோ இல்லை கேதுவோ இல்லை குருவோ இதில் பயணம் பண்ணும்போது அந்த காலகட்டங்களில் திருமணத்தில், திருமண வாழ்க்கையில், திருமண நிகழ்ச்சியில் இல்லை திருமண பந்தத்தில் இடையூறுகள், பிரிவுகள், தாமதங்கள், தடைகள், கோர்ட்டு வம்பு கேஸ் வழக்கு இதெல்லாம் காணப்படக்கூடிய கண்ணால் கண்டு செயலில் படுத்துவதற்கு அந்த காலங்கள் நடக்கும். இதுதான். அதனால்தான் பிருகுநந்தி நாடி வந்து மிக துல்லியமாக அது யாரை நோக்கி போகுது, எந்த கிரகம் எதிர்நோக்கி கோச்சாரத்தில் வருது, அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக இந்த செயல் நடந்தே தீரும் அப்படின்றத துல்லியமாக வைக்கிறதுக்கு காரணம். ஏங்க லக்கணம் தேவையில்லைங்க, நீங்கள் பிறந்த டைம் வந்து தோராயமாக சொல்லுங்கள், ஒரு ஆஃப் அன் ஹவர் இருபது நிமிஷம், யாருமே துல்லியமாக சொல்ல முடியாது. இப்பொழுது இருக்கிற டிஜிட்டல் உலகத்தில் சொல்கிறாங்க. இருபது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் வந்து தோராயமாக தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த டேட்டை போட்டு பார்த்து அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை போட்டு பார்க்கும்போது அப்படியே துல்லியமாக வந்து உட்காரும். அதனால் ராகு கேதுக்கள் விளிம்பில் இருந்தாலும் சரி, அதான் சந்தியில் இருந்தாலும் சரி, அதே போல் உங்களுடைய சுக் செவ்வாய், செவ்வாய் என்றால் வந்து பெண்ணுக்கு வந்து கணவன், அந்த செவ்வாய் வந்து வக்கரமாக இருந்தாலோ இல்லை பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ மற்ற கிரகங்களோடு, இல்லைன்னா ராகு கேதுக்களுடைய தொடர்புகளை பெற்றிருந்தாலோ இந்த சேம் தான் சுக்கிரனுக்கு சொன்ன விதிகளும் செவ்வாய்க்கும் அப்படியே பொருந்தும். அதனால்தான் சுக்கிரன் செவ்வாய் மிக மிக அவசியம் திருமண காலங்களில் திருமண வாழ்க்கைக்கு, இல்லற வாழ்க்கைக்கு மிக உன்னதமான பங்கு வகிக்கிறது. இது இல்லாமல் சனி இதிலோடு எப்படி தொடர்பு வாங்குதுன்னா கொடுப்பனை, அதாவது செயலுக்கு காரகர் வந்து சனி, அவர் வந்து இந்த கிரகங்களோடு சேர்க்கை பெறுவார். யார்? செவ்வாய் கூட சுக்கிரன் கூட கோச்சாரத்தில் வரும்பொழுது திருமணத்தை நடத்தி கொடுக்கறது, அந்த திருமணம் நடத்தி கொடுத்த திருமணத்தை தடை செய்கிறது, நடத்தி கொடுத்த திருமணத்தில் பிரச்சனைகளை உருவாக்குவது, இதெல்லாம் வந்து கோச்சாரத்தில் சனி பகவான் போகும்போது, கோச்சாரத்தில் ராகு பகவான் போகும்போது, கோச்சாரத்தில் கேது போகும்பொழுது, கோச்சாரத்தில் குரு போகும்போது, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் பக்கத்தில் புதன் வக்கரமாக இருக்காருன்னு வச்சுங்களேன், அதில் வந்து குருவோ ராகுவோ கேதுவோ எது போனாலும் சரி கோச்சாரத்தில் போகும்போது ஒரு ஆட்டத்தை கொடுக்கும், ஒரு ஆட்டத்தை கலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல இந்த கிராமத்து பழமொழியை, ஆட்டை கலைக்கிறதுக்கு வந்துட்டான் பாபா அப்படின்னு. அந்த மாதிரி கோச்சார கிரகங்களை பிறப்பு கிரகங்களோடு தொடர்பு படுத்தி பார்க்கும்போது துல்லிய பலன் வருவதற்கு இந்த ராகு கேதுக்கள், இந்த வக்கரமான கிரகங்கள், இந்த பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள், விளிம்பில் இருக்கும் கிரகங்கள், அதாவது சந்தியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து அப்படியே துல்லியமாக எடுத்து சொல்லி அந்த வாழ்க்கையை வந்து சின்ன பண்ணமாக மாற்றிவிடும். அதனால தான் திருமணத்தில் தடை, திருமணத்தில் பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, பிரிவு பிரச்சனை, இரண்டாம் திருமணத்தை இரண்டாம் திருமணத்தை எப்படி கொடுக்குதுன்னா பாருங்களேன். இப்போ ஒருத்தருக்கு வந்து செவ்வாய், ஒரு பெண் ஜாதகி எடுத்துங்க, செவ்வாய் வந்து வக்கரமாக இருக்கார், இல்லை வக்கரமான நட்சத்திரம் கிரகங்களோடு இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். அவர் வந்து பிரிஞ்சு இரண்டாவது திருமணத்துக்கு ரெடி ஆயிடுவார். அந்த திருமணத்துக்கு அந்த திருமணமாவது சரியாக இருக்குமா அப்படின்னு பண்ணுற பட்சத்தில் ஆப்பனண்ட் ஜாதகம் வந்து அதை பார்த்து பண்ணுறது தாங்க நம்மளுடைய வேலையே. அதை பார்த்து பண்ணக்கூடிய அனுமதி, அந்த பிரபஞ்சத்தினுடைய அனுமதியை பார்க்கறது தான் சனியை பார்க்க வேண்டும். அவரவருடைய ஜாதகத்தில், அது ஜாதகையோடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஜாதகனோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, அந்த கொடுப்பனையை பார்ப்பது தான் சனி. சனி எந்த கிரகத்தினுடைய தன்மையும் வாங்காமல் பிறப்பு ஜாதகத்தில் நன்றாக இருக்கும் பட்சத்தில் அதை மதிகொண்டு நாம் வெல்லலாம் என்றதை தான் வந்து ஆழமாக நான் வைக்கிற கருத்து. ஆனால் அது இயற்கையாகவே நடக்கும். அதுக்கு பரிகாரமோ எந்த வழிபாடோ எதுவுமே ஒன்று கிடையவே கிடையாது. அனுபவித்தே தீரணுன்றது தான் இந்த கிரகங்களுடைய தன்மை. அதுதான் சொல்லுவார் மகாபாரதத்தில் சண்டை துவங்கிறதுக்கு முன்னாடி திருதராட்டிரன் வந்து ஜெயமுனி ஜோதிடரை கூப்பிட்டு கேட்பாங்க, எங்கள் சைடு வந்து துரோணாச்சாரியார் இருக்கார், கர்ணன் இருக்கார், பீஷ்மர் இருக்கார், கிருபாச்சாரியார் இருக்கார், பல மா வீரர்கள் இருக்கிறாங்க, படைகளும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் எல்லாற்றை விட இறைவனுக்கு சமமான இந்த கிரகங்கள் வந்து வலிமையானதுங்க. அந்த வலிமையான கிரகங்கள் முன்னாடி இவங்கெல்லாம் வந்து ஒரு தூசு அப்படின்னு வந்து ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு எழுந்து போய்கிட்டே இருந்துருவார் ஜெயமுனி. அதுபோல் ஜோதிடர்கள் எந்த ஒரு ஜாதகரை எடுத்துக்கொண்டு வந்தாலும் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, பிரித்து ஆராய்ந்து அதி அற்புதமாக எடுத்து சொல்லிட்டு போயிட்டே இருந்துருவாங்க. ஆனால் அந்த ஜாதகத்திலையும் உங்களுடைய அனுமதியை, உங்களுடைய கொடுப்பனையை திறம்பட பார்த்து கூறுவது எதுனா இந்த சனி என்ற கிரகத்தினுடைய அது கெட்டு போய் இருந்ததுன்னு வச்சுக்க ஒன்றுமே செய்யவே முடியாது. அணு சனமும் அணு ஒரு அணுவை அசைக்கிறதுக்கு கூட அது சனியினுடைய வேலையில தான் நம்மளுடைய ஜாதகமே இயங்கிட்டு இருக்கு. அவர் சரியாக இருக்கும் பட்சத்தில் அவர் சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய ஜாதகம் வந்து வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா, பரிகாரமோ இல்லை தெய்வ வழிபாடோ ஏதோ ஒன்று அவர் செஞ்சால் அதுலேருந்து தப்பிப்பாரா அப்படின்றத கூட அவருடைய ஜாதகத்தில் பார்க்கலாம். பரிகாரங்களால் உங்களுடைய ஜாதகத்தை, உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை இரண்டு தாரம் இருந்தனா மாற்றிடலாமா, இல்லை ஒரு தாரத்தையே கூட நம்ம வந்து ஒழுங்காக வாழ்ந்துடலாமா, அப்படிலாம் ஒன்று செய செயல்ன்றது ஒன்று இருக்கவே இருக்காது, இய இயங்கவும் முடியாது அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நிகழ்வில் அடுத்தடுத்த வீடியோனுடைய இணைவை நீங்கள் பார்க்கலாம். கிரகச் சேர்க்கையினுடைய இணைவை நான் பதிவு பண்ணுவேன். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீர் ஓடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.